என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கொடை அதோ வருது பாருங்க, திருப்பதிக்கு போகிற கொடை அதோ வருது பாருங்க. செம்ம க்ரௌடு, ரோடு ஃபுல்லாக க்ரௌடாகுது. இங்கே பாருங்க, மெயின் ரோடே ஃபுல்லாக ரொம்பி போயிருக்குது கூட்டம். இந்த போது பாருங்க, கொடை வருது பாருங்க. ஒரு ஒரு கோயிலேருந்து ஒரு ஒரு கொடை. இந்த பாருங்க, திருப்பதிக்கு போகுது கொடை. இந்த ஒரு கொடை இருக்கு பாருங்க, அது பாருங்க. ஒவ்வொரு கோயிலாக போய் கலெக்ட் பண்ணின்னு மொத்த வண்டி வந்திருக்கு பாருங்க. ஃபுல்லாக லைனாக நிற்கிது வண்டி. எல்லா வண்டியும் திருப்பதிக்கு போகுது. அவ்வளோ வண்டி வந்திருக்கு பாருங்க.